ஹாய் எவ்ரி ஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற topic Spectrum a brief history on modern இந்தியாவில் சாப்டர் ஃபோர் ஆங்கிலேயர்களின் வெற்றிக்கு முன்னதாக இந்தியா. நாம் போன வீடியோவில் சாப்டர் த்ரீயான இந்தியாவில் ஐரோப்பியர்களின் வருகையை பற்றி பார்த்தோம். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு வந்துடுங்க.
நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலோ இல்லை இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இப்போ நாம் முகலாயர்களுக்கு இருந்த உள் சவால்களை பற்றி பார்க்கலாம். குறிப்பாக அவுரங்கசீப்புக்கு பின் இருந்த பலவீனமான ஆட்சியாளர்களை பற்றி பார்க்கலாம். அதில் முதல்ல வர்றது பகதூர் ஷா ஒன். இவர் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதுலேருந்து மார்ச் ஆயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டு வரலும் ஆட்சி செஞ்சுருக்காரு. இவருடைய இயற்பெயர் இளவரசர் முசாம். இவர் தன்னுடைய அறுபத்தி மூணாவது வயதில் தான் பேரரசர் ஆயிருக்காரு. இவர் பேரரசர் ஆனதுக்கப்புறமாட்டி பகதூர் ஷா அப்படிங்கிற தலைப்பை ஏற்றுக்கிறாரு. இவர் அவருடைய தந்தையான அவுரங்கசீப் இறந்ததுக்கு அப்புறமாட்டி நடந்த வாரிசு போரில் அவருடைய சகோதரர்களான முகமது ஆசம், காம் பஷ் அவங்க இருவரையும் கொலை செஞ்சுட்டு அப்புறம் இவர் பதவி ஏற்கிறாரு. இவருக்கு ஷா இ பெகபர் அப்படிங்கிற பட்டத்தை காஃபி கான் வழங்குறாரு. இவர் மராத்தா, ரஜபுத் மற்றும் ஜாட் இனக்குழுக்கள் கூட ஒரு சுமூக கொள்கையை ஏற்படுத்தணும் அப்படின்னு விரும்புகிறாரு. இதன் விளைவாக பல நாட்களாக சிறையில் இருந்த மராத்திய இளவரசரான ஷாகுவை விடுதலை செய்கிறாரு. கூடவே ரஜபுத் தலைவர்கள் தங்களுடைய மாநிலங்களில் ஆளும் உரிமையை உறுதிப்படுத்துகிறாரு. இது மட்டும் இல்லாமல் சீக்கிய தலைவரான பந்தா பகதூர் பஞ்சாபில் உள்ள முஸ்லீம்களை தாக்குறாரு அப்படிங்கிற செய்தியை கேட்ட பகதூர் ஷா பந்தா பகதூர் மீது நடவடிக்கை எடுக்கிறாரு. இவர் பிப்ரவரி ஆயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டில் இறந்துடுறாரு. முதலாம் பகதூர் ஷாவை தொடர்ந்து ஜகந்தர் ஷா முகலாய பேரரசராக ஆகிறாரு. இவர் மார்ச் ஆயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டுலேருந்து பிப்ரவரி ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூணு வரைக்கும் ஆட்சி செஞ்சிருக்காரு. இவர் பேரரசர் ஆகிறதுக்கு ஜுல்ஃபிகர் கான் உதவி செய்கிறாரு. இதன் விளைவாக ஜுல்ஃபிகர் கானை அவருடைய ஆட்சியின் கீழ் உள்ள பிரதமராக நியமிக்கிறாரு. இவர் இசாரா கொள்கையை அறிமுகப்படுத்துகிறாரு. இந்த இசாரா கொள்கை அப்படிங்கிறது நிதி நிலைமையை மேம்படுத்த ரொம்பவே உதவிகரமாக இருந்திருக்கு. மற்றும் ஜசியா வரியை ஒழிக்கிறாரு. இந்த ஜகந்தர் ஷாவை தொடர்ந்து ஃபரூக் சையர் முகலாய பேரரசர் ஆகிறாரு. இவர் ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூணில் தொடங்கி ஆயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது வரைக்கும் ஆட்சி செய்கிறாரு. இவர் பேரரசர் ஆகிறதுக்கு சையத் சகோதரர்கள் உதவி செய்கிறாங்க. இந்த சையத் சகோதரர்கள் அப்படிங்கிறவங்க அப்துல்லா கான் மற்றும் ஹசைன் அலி இவங்க இருவர் தான். இவங்க இருவரையும் கிங் மேக்கர்ஸ் அப்படின்னும் அழைப்பாங்க. இந்த சையத் சகோதரர்கள் ஜகந்தர் ஷாவை கொலை செய்துட்டு அந்த இடத்துல ஃபரூக் சையரை நியமிக்கிறாங்க. ஃபரூக் சையர் மத சகிப்புத்தன்மை கொள்கையை மேற்கொள்கிறாரு. இதற்கு எடுத்துக்காட்டாக ஜெசியா வரியையும் புனித யாத்திரை வரியையும் நீக்கிறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி பதினேழில் பிரிட்டிஷார்களுக்கு பல ஃபர்மன்களை வழங்குறாரு.
ஆயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பதில் சையத் சகோதரர்கள் ஃபரூக் சையரை பதவியிலிருந்து நீக்க முடிவு செய்கிறாங்க. இந்த சகோதரர்களுக்கு அப்போது மராட்டிய பெஷ்வாவாக இருந்த பாலாஜி விஸ்வநாத் உதவி செய்கிறாரு. இந்த சகோதரர்கள் ஃபரூக் சையரை பதவியிலேருந்து அகற்றியது மட்டும் இல்லாமல் அவருடைய கண்களை பிடுங்கி அவரை கொலையும் செஞ்சிடுறாங்க. இதுவே முகலாய வரலாற்றில் முதல் முறையாக ஒரு பேரரசர் தனது சொந்த பிரபுக்களாலே கொல்லப்படுறது. ஃபரூக் சையரை தொடர்ந்து ராஃபி உட் தராசத் அப்படிங்கிறவர் முகலாய பேரரசராகிறாரு. இவர் பிப்ரவரி இருபத்தெட்டு ஆயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பதில் தொடங்கி ஜூன் நான்கு ஆயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பது வரைக்கும் ஆட்சி செய்கிறாரு. இவர் தான் முகலாயர்களிடையே மிக குறுகிய காலம் ஆட்சி செய்த நபராவார். ராஃபி உட் தராசத்தை தொடர்ந்து ராஃபி உத்தவுலா முகலாய பேரரசர் ஆகிறாரு. இவர் ஜூன் ஆறு ஆயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பதில் தொடங்கி செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பது வரைக்கும் ஆட்சி செய்கிறாரு. இவர் பேரரசர் ஆகிறதுக்கு சையத் சகோதரர்கள் உதவி செய்கிறாங்க. இவர் பேரரசர் ஆன உடனே அவருக்கு ஷாஜகான் டூ அப்படிங்கிற தலைப்பு வழங்கப்பட்டது. இவர் போதைக்கு அடிமையான காரணத்தினால இவர் முறையாக ஆட்சி செய்யலை. இந்த ராஃபி உத்தவுலாவை தொடர்ந்து முகமது ஷா முகலாய பேரரசர் ஆகிறாரு. இவர் ஆயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பதில் தொடங்கி ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டு வரைக்கும் ஆட்சி செய்கிறாரு. இவரையும் சையத் சகோதரர்கள் தான் தேர்வு செய்கிறாங்க. இவருக்கு ஒரு சிறப்பான பெயர் இருக்குது. அது என்னன்னா ரங்கீலா அப்படிங்கிறது தான். ரங்கீலா அப்படிங்கிறது ஆடம்பர வாழ்க்கை அப்படின்னு அர்த்தம். இந்த முகமது ஷா சையத் சகோதரர்களை கொலை செய்ய முடிவு செய்கிறாரு. அதற்காக இவர் உதவி நாடுறது நிசாம் உல் முல்க் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி நாலில் இந்த நிசாம் உல் முல்க் வசீர் அப்படிங்கிற பதவியை பெற்று மற்றும் ஹைதராபாத்தை ஒரு சுதந்திர மாநிலத்தாகவும் நிறுவுறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழில் பாஜிராவ் ஒன் டெல்லி மீது படையெடுத்து வராரு. ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதில் நாதிர் ஷா முகலாயர்களை தோற்கடிக்கிறாரு கர்னல் போரில். கூடவே முகமது ஷாவை சிறையில் அடைச்சி சிந்துக்கு மேற்கே உள்ள முகலாய பேரரசுடைய இடங்களை பாரசீக பேரரசுடன் இணைக்கிறாரு. இந்த முகமது ஷாவை தொடர்ந்து அகமது ஷா முகலாய பேரரசர் ஆகிறாரு. இவர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு வரைக்கும் ஆட்சி செய்கிறாரு. இவர் ஒரு திறமையற்ற ஆட்சியாளர். இவர் தன்னுடைய மாநில விவகாரங்களை ராணி அம்மாவாக இருந்த உதம்பாய் கையில் ஒப்படைக்கிறாரு. அவங்களுக்கு குயிப்லா ஐ அலாம் அப்படிங்கிற ஒரு பட்டமும் இருக்குது. இவங்க ஒரு மோசமான அறிவுத்திறன் கொண்ட ஒரு ஆட்சியாளர். இவங்களுக்கு உதவிகரமாக ஒரு மோசமான ஒரு நபர் இருந்திருக்காரு. அவருடைய பெயர் ஜாவித் கான். அகமது ஷாவை தொடர்ந்து ஆலம்கீர் டூ அப்படிங்கிறவர் முகலாய பேரரசர் ஆகிறாரு. இவர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலில் தொடங்கி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு வரைக்கும் ஆட்சி செய்கிறாரு. இவர் ஜகந்தர் ஷாவுடைய பேரனாவார். இவருடைய ஆட்சி காலத்தில் அகமது ஷா அப்தாலி டெல்லிக்கு வராரு.
பிளாசே போரும் இவருடைய ஆட்சி காலத்தில் தான் நடக்குது. அதாவது ஜூன் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழில். இவரை தொடர்ந்து ஷாஜகான் மூன்று ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் ஆட்சி செய்கிறாரு. ஷாஜகான் மூணை தொடர்ந்து ஷா ஆலம் டூ ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் தொடங்கி ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு வரைக்கும் ஆட்சி செய்கிறாரு. இவருடைய ஆட்சி காலத்தில் மூன்றாவது பானிபட் போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றுலையும் பக்சர் போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலுலையும் நடைபெறுது. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி அஞ்சில் அலகாபாத் ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. அதன்படி கிழக்கு இந்திய நிறுவனத்தின் பாதுகாப்பின் கீழே இவர் கைது செய்யப்படுறாரு. இவரை அலகாபாத்தில் வசிக்க வைக்கிறாங்க இந்த கம்பெனிக்காரர்கள். வங்காளம், பீகார், ஒரிசா மீது திவானி உரிமைகளை வழங்கும் ஃபர்மனையும் இவர் கிழக்கிந்திய நிறுவனத்துக்கு வழங்குறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் மராத்தியர்கள் இவரை டெல்லிக்கு அழைத்து செல்கிறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி மூன்று வரைக்கும் மராட்டியர்களுடைய பாதுகாப்பின் கீழே இவர் டெல்லியிலே வசிக்கிறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி மூன்றில் மீண்டும் ஆங்கிலேயர்களுடைய பாதுகாப்பை ஏற்றுக்கொள்கிறாரு. ஏன் அப்படின்னா டவுலத் ராவ் சிந்தியா அப்படிங்கிறவர் ஆங்கிலேயர்களால் தோற்கடிக்கப்படுகிறாரு. இதன் பின்னர் முகலாயர்கள் ஆங்கிலேயர்களுடைய ஓய்வு ஊதியத்தை பெற்றுக்கொள்ள தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஷா ஆலம் டூவை தொடர்ந்து அக்பர் இரண்டு முகலாய பேரரசராகிறாரு. இவர் ஆயிரத்தி எட்நூற்றி ஆறுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழு வரைக்கும் ஆட்சி செய்கிறாரு. ராம் மோகன் ராய்க்கு ராஜா அப்படிங்கிற பட்டத்தை வழங்குறாரு. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சுலேருந்து முகலாய பேரரசின் பெயர்களை கொண்ட நாணயங்கள் நிறுத்தப்படுது. இந்த அக்பர் இரண்டை தொடர்ந்து பகதூர் ஷா இரண்டு முகலாய பேரரசர் ஆகிறாரு. இவர் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு வரைக்கும் ஆட்சி செய்கிறாரு. இவர் பகதூர் ஷா ஜாஃபர் அப்படின்னும் அழைக்கப்படுவார். இவர் தான் கடைசி முகலாய பேரரசர். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் நடந்த கிளர்ச்சியில் இவர் இந்தியாவின் பேரரசராக தன்னை அறிவிச்சுக்கிட்டாரு. ஆங்கிலேயர்களால் பின்னால் கைப்பற்றப்பட்டு ரங்கூனுக்கு இவர் அனுப்பி வைக்கப்பட்டார். இவர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டில் ரங்கூனில் இறந்துடுறாரு. சட்டப்பூர்வமாக முகலாய பேரரசு நவம்பர் ஒன்று ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டுலேயே முடிவுக்கு வந்துருச்சு. அன்று தான் விக்டோரியா மகாராணியோடைய அறிவிப்பு வெளிவந்துச்சு. நாம் அடுத்த வீடியோவில் முகலாய பேரரசின் வீழ்ச்சிக்கான காரணத்தை பற்றி பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.